மயிலாடுதுறை மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீர்காழி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அறிமுகக் கூட்டம் சீர்காழி புறவழிச்சாலையில் அமைந்துள்ள பசுமை அரங்கத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஜூலை இருபதாம் தேதி நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரபு, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழன் காளிதாசன், குருதிக்குடை பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அரிமாநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கட்சியின் மாநில துணை செயலாளர் சுந்தரகுமார், மீனவரணி மாநில செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காசிராமன் நிகழ்வுக்கு தலைமை வகித்து சீர்காழி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இரண்டு முறை ராஜ்யசபா எம்பியாக பணியாற்றிய அம்பேத்ராஜனை அறிமுகம் செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் பொறையாறில் வசித்து வரும் அம்பேத்ராஜன் பகுஜன் சமாஜ் கட்சியால் இரண்டு முறை ராஜ்யசபாவுக்கு தேர்வு செய்யப்பட்டு பணியாற்றிய முன்னாள் எம்பி ஆவார். கட்சியின் நிறுவனர் கன்சிராம் உதவியாளராகவும் உத்தரப்பிரதேச மாநில முதல்வராக மாயாவதி இருந்தபோது அவரது உதவியாளர் மற்றும் தனி அலுவலராகவும் மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய பொருளாளராகவும் பணியாற்றியவர். இரண்டு நூல்களை எழுதியுள்ளார். தொடர்ந்து நிகழ்வுகளை பார்க்கலாம்.
இன்னும் வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம். வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ். தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
அறிவிக்கப்பட்டுள்ள வேட்பாளர் ஐயா அம்பேத்ராஜன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலத்திற்கு மேலாக ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர். குறிப்பாக சொல்ல போனால் இந்த மண்ணினுடைய மைந்தர், மயிலாடுதுறை மண்ணிலே பிறந்து மயிலாடுதுறை மண்ணிலே வளர்ந்து அவர் உத்தரப்பிரதேச மாநிலத்திலே பத்து ஆண்டு காலத்திற்கு மேலாக அங்கே ராஜ்யசபா இருந்தவர். சிறந்த ஒரு வேட்பாளர் என செந்தமிழன் சீமான் நிறுத்தி இருக்கிறார். எத்தனையோ வேட்பாளர்கள் நீங்கள் நிறுத்தி இருக்கிறவங்களை பார்த்திருக்கலாம். பல்வேறு வேட்பாளர்கள் எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், எவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறாங்க இங்க நிற்கிற போற நிறுத்தி இருக்கிற வேட்பாளர்கள். ஆனால் எங்கள் வேட்பாளர் என்பவர் ஒரு மூத்த அறிஞர், அரசியல் அனுபவம் மிக்கவர், ஒரு சமூக சேவகராக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு ச நலத்திட்டங்களை உத்தரப்பிரதேச மாநிலத்திலே செயல்படுத்தி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வந்து சொந்த ஊரிலே மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிறார். அண்ணன் செந்தமிழன் சீமான் நிறுத்தி இருக்கிறார் என்றால் ஒரு தகுதியான வேட்பாளரை அண்ணன் தேர்ந்தெடுத்து நிப்பாட்டி நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு அனுபவம் உண்டு. ஏற்கனவே மக்களோடு சென்றதனால், மக்களுடைய பயணித்ததனால் ஒவ்வொரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் என்ன செய்ய வேண்டும், அவர்கள் தேவை என்ன என்பதை ஏற்கனவே புரிந்தவர் என்பதனால் இந்த சீர்காழி தொகுதி சட்டமன்ற தொகுதியில் நிச்சயம் ஐயா வெற்றி பெறுவார். அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உறுதியாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அறிவித்த வேட்பாளர் அவர்கள் ஐயா அம்பேத்ராஜன் அவர்கள் உறுதியாக சீர்காழி தொகுதியிலே வெல்வார். அதற்கான கலந்தாய்வு தான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொறுப்பாளர் சீர்காழி மற்றும் மயிலாடுதுறை பூம்புகார் சீர்காழியிலே ஏற்கனவே வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சீர்காழியிலே இன்றைக்கு பொறுப்பாளர்கள் கலந்தாய்வு மற்றும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த சீர்காழி சட்டமன்ற தொகுதியிலே என்னை வேட்பாளராக நிறுத்த பலரும் முயன்றார்கள். அண்ணன் சீமான் அவர்களிடம் சென்று கூறினார்கள், எங்களுக்கு இந்த வேட்பாளர் எங்களுக்கு வேண்டும் என்று. அதிலே தலையாய் இடம் பிடித்தவர் இந்த மாவட்ட தலைவர் காளிதாஸ் அவர்கள், காசிராமன் அவர்கள், ஐயா பிரபு அவர்கள் அனைவருமே சென்று அம்பேத்ராஜன் அவர்களை இந்த மாவட்டத்தின் இந்த சட்டசபை தொகுதியிலே நிறுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்களுடைய உழைப்பு எங்களுக்கு தேவை. இத்தனை ஆண்டு காலம் உத்தரப்பிரதேசத்திலே நாற்பது ஆண்டு காலம் அரசியல் செய்தார்கள். அவர்கள் இந்த மண்ணிலே மன்னன மைந்தன் என்ற காரணத்தினால் இங்கேயும் அவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வேண்டும் என்று சொன்னார்கள். அதனால் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த சட்டசபை தொகுதியிலே என்னை நிறுத்தினார்கள். நிச்சயம் வெல்வேன். மக்கள் ஆதரவு அருமையாக இருக்கின்றது. ஒரு விஷயம், ஒருவேளை நான் வெற்றி பெறும் பட்சத்தில் எனது முழு அனுபவம் இங்கே செயல்படும். நாங்கள் பல ஆண்டு காலம் உத்தரப்பிரதேசத்தில் என்னென்ன செய்தோமோ, அந்த மாநிலத்தை எப்படி உயர்வான மாநிலமாக மாற்றினோமோ, மருத்துவத்துறையிலும் சரி, கல்வித்துறையிலும் சரி, அனைத்து துறைகளிலும் எப்படி அந்த மாநிலத்தை மாற்றினோமோ, அதுபோல ஒரு மாறுதலை இங்கே நான் செய்வோம் என்று சொல்லிக் கொள்கின்றேன். அடுத்து நமது நண்பர்கள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை நம்பினீர்கள், நம்பி என்னை இங்கே வேட்பாளராக நிறுத்தி இருக்கின்றீர்கள். நிச்சயம் அது வெற்றி பெறும், உங்கள் நம்பிக்கை வெற்றி பெறும் என்று சொல்லிக் கொள்கின்றேன்.
தேர்தலுக்கு இப்போ கூட்டணி வரத்துக்கு வாய்ப்பு உண்டா?
அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு கருத்து சொன்னார்கள். கூட்டணி என்பது என்ன ஒரு கேள்வி கேட்கிறார். ஒரு பிரஸ் சொன்னாங்க, ஒரு கொள்கையை முன்வைத்து நாங்கள் போராடுகிறோம், ஒரு கொள்கையை முன்வைத்து கட்சி ஆரம்பித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கொள்கையை டைலூட் செய்து நீர்த்து போய் செய்துதான் கூட்டணி வைக்க வேண்டும். இதோ பாருங்கள், உங்களுக்கு முன்னால் ஐயா ராமதாஸ் பெரும் எழுச்சியுடன் வந்தார். அண்ணன் திருமாவளவன் பெரும் படையோடு வந்தார். வை கோபால்சாமி மிகப்பெரிய சக்தியோடு வந்தார். அடுத்து விஜயகாந்த் அளவு பெரிய ஆற்றலோடு அலைவுகடல் போல் உள்ளே வந்தார். இன்று அவர் நிலை என்ன? கூட்டணி வைத்தார்கள், அவர்கள் இருக்கும் இடம் இன்று தெரியவில்லை. எனவே எனது கொள்கைதான் எனது கூட்டணி, நீ மக்களுடன் தான் எனது கூட்டணி. எக்காரணம் என்றும் கூட்டணி என்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. கூட்டணி என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த தேர்தல் இல்லை என்றால் அடுத்த தேர்தல், அதுவும் இல்லை என்றால் அடுத்து என் மக்களுக்காக நாங்கள் போராடும் பொழுது அந்த கூட்டணி என்ற வார்த்தையை இல்லை. வேண்டுமானால் அவர்கள் கட்சியில இணைந்து கொள்ளலாம். அதற்கு நாங்கள் கதவுகளை திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த கட்சியும் கொள்கையும் உங்களுக்கு பிடித்திருந்தால் எந்த சூழ்நிலையிலும் உள்ளே வரலாம். இதை தான் அவர்கள் சொன்னார்கள். இதுதான் கூட்டணியை பற்றி அண்ணனுடைய பதில், எங்களுடைய நிலைப்பாடு.
உங்கள் பிரச்சார உங்கள் பிரச்சார யுக்தி எப்படி சார் இருக்கும்?
மக்களை சந்திப்போம், மக்களை சந்திப்போம், மக்களிடம் செல்வோம், மக்களை எங்கள் கருத்துக்களை ஏற்க வைப்போம். அதுதான் பிரச்சாரம். வேறு பணம் கொடுப்பதோ மற்ற மற்ற எந்த வேலையை செய்தாலும் அது சரிபட்டு விட்டது. வேறு எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்களுடைய இதுவரை எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை மக்களை சந்தித்ததனால் வந்தது தான். எனவே அந்த கருத்திலே நாங்கள் எந்த நிலைப்பாடோ அந்த நிலைப்பாட்டோடு தான் போய் கொண்டிருக்கோம்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.